ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது தீப்பெட்டி சேகரிப்பு, மேட்ச் BOX கலெக்ஷன். இந்த தீப்பெட்டி சேகரிப்பில் பலவிதம் இருக்குது. இப்போ பார்க்குறது பூனைகள் படம் போட்ட தீப்பெட்டிகள். அடுத்ததாக நம்ம பார்க்குறது நம்பர்ஸ். நம்பர்ஸில் எல்லா நம்பர்ஸும் இருக்குது. மல்டி தீப்பெட்டி சேகரிப்புலேருந்து ஒரு பெரிய கலை இது. இங்கே பார்க்க இருக்கிறது நம்ம இது சேவல், சேவல் கோழி, சண்டை கோழி, சிக்குன்னு போட்ட வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது எல்லாம் கலந்த தீப்பெட்டிகள். இந்த தீப்பெட்டிகள் எல்லாம் உங்களுக்கு பக்கத்துலேயே அருகாமையில் கிடைக்கிற தீப்பெட்டிகளை நீங்கள் சேகரித்து அப்படியே படிப்படியாக நிறைய தீப்பெட்டிகளை நீங்கள் சேகரிக்கலாம். இது பூனைகள். இப்போ பார்க்குறது குதிரை. நீங்கள் இது மாதிரி தீப்பெட்டி கலெக்ஷன் எதுவும் கலெக்ஷன் பண்ணுறீங்களா? இதிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதுவும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை பற்றிய விவரங்களை கமெண்ட்டில் போடுங்க. அதை பற்றிய தகவல்களையும் அந்த சேகரிப்பில் எதுவும் இருந்தால் நான் அதை பற்றி தகவல் உங்களுக்கு தரேன்.